கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் அவருடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். சங்கீதக்காரன் உம்முடைய பிரகாரங்களை வாஞ்சிக்கிறேன் என்கிறார். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது என்றும் சொல்லுகிறார். தேவனுடைய சமூகத்தை தேடி நாடி வந்த சங்கீதக்காரனாகிய தாவீதை தேவன் அவ்வளவாய் ஆசீர்வதித்தார். மறக்கப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன், அசட்டை பண்ணப்பட்டவனுமான தாவீதை சிங்காசனத்தில் உட்கார வைத்தார். காரணம், அவர் ஆத்துமா தேவனுடைய ஆலயத்தின் மேலும் அவருடைய பிரகாரங்களின் மேலும் வாஞ்சையாய் காணப்பட்டது. அரசனான பின்பும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை பற்றினதான ஒரு பாரம் தாவீதின் உள்ளத்தில் உண்டானது. ஆகவேதான் கர்த்தருக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று தீர்மானிக்கிறார். தீர்மானித்த தாவீதுக்கு தேவன் நிலையான வீட்டையும் ராஜ்யத்திற்கென்று அணையாத விளக்கையும் ஏற்படுத்தினார். தேவ சமூகத்தை நாடி தேடுகிற கர்த்தருடைய பிள்ளைகளை தேவன் இப்பிரகாரம் ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய வாசற்படியை விட்டு நீங்காதிருந்த யோசுவாவை தேவன் கர்த்தருடைய ஊழியக்காரனாக மாற்றுகிறார். சணல் நூல் ஏபோத்தை தரித்தவனாய் ஆலயத்தில் ஊழியம் செய்ததான சாமுவேலை தீர்க்கதரிசியாய் தேவன் ஆசீர்வதிக்கிறார். நீங்களும் தேவனுடைய ஆலயத்தை தேடி நாடி தேவனுடைய சமூகத்தை வாஞ்சிப்பீர்களானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவும் செழிக்கவும் செய்வார். மாம்சத்தை நம்பி புயபலத்தை நம்பி ஓடிக்கொண்டிருந்தால் இளைப்பும் களைப்பும் உண்டாகும். ஆனால் தேவ சமூகத்தை நம்பி தேவனுடைய பிரசன்னத்தை தேடுவீர்களானால் ஆசீர்வாதமும் செழிப்பும் உண்டாகும். இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், வாருங்கள்.